அடியே பழனி, அடியே நில்றி. சொல்லு வள்ளியக்கா, என்ன கூப்பிட்ட? ஒன்றும் இல்லடி பழனி, நம்ம கவர்மெண்டில் 100 நாள் வேலை கொடுக்குற மாதிரி நமக்கு ஒரு தனியார் கான்ட்ராக்ட்காரன் நமக்கு 50 நாள் வேலை கொடுக்குறானாண்டி. வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபாவாம். அதான் போகலாமான்னு உங்ககிட்ட கேட்குறேன்டி. அப்படியாக்கா சொல்கிறீங்க? சரிக்கா, நான் யோசிச்சு சொல்கிறேன். என்ன யோசிக்கிற? நான், நீலா, கமலா, சாந்தி எல்லாருமே போகிறோண்டி. வாடி நீயும் போகலாம். 100 நாள் வேலையில் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அந்த மாதிரி தாண்டி இதுவும் சொல்கிறாங்க. நம்ம போயிட்டு 3 மணி வரைக்கும் இருந்தால் மட்டும் போதும், வேலை செஞ்சுட்டு வந்துடலாண்டி. அப்படியாக்கா சொல்கிறீங்க? அக்கா அது கவர்மெண்டில் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. 1 hour தான் வேலை செய்வாங்களாம். ஆனால் அந்த தனியார்லலாம் வேலை ரொம்ப வாங்குவாங்களாக்கா. அப்படிலாம் இல்லடி, நீ வா போகலாம், ஜாலியாக தான் இருக்கும். நாங்கள்லாம் வரோம்ல. சரிக்கா, நானும் வரேன். எப்போ இருந்து போகலாங்க்கா? இன்னையிலிருந்தே போகலாண்டி. போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, சரியா? சரிக்கா, கரெக்டாக 8:30க்கு இங்கே வந்துடட்டுமாக்கா? ஆ போயிட்டு வா சீக்கிரம். ஏ நீலா, என்னடி பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிற?
பிள்ளைய எங்கக்கா விட்டுட்டு வர்றது? குடிக்கார புருஷனை கட்டிக்கிட்டு பிள்ளைய பார்த்துக்க சொன்னால் அவன் எங்கேயாவது குடிக்க போயிடுவான். அப்புறம் புள்ள ஒன்றையும் தனியாக இருக்கும். அதனால தாக்கா கூட்டிகிட்டே வந்துட்டேன்.
வள்ளியக்கா போகலாமாக்கா? எதுவுமே சொல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க மட்டும் வச்சிட்டு இருக்கிறீங்க. இல்லை சாந்தி, அந்த கான்ட்ராக்ட்காரர் வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்த உடனே கேட்டுட்டு நம்ம போகலாம் சாந்தி. வள்ளியை நம்பி வந்திருக்கிறோம். அந்த கான்ட்ராக்ட்காரன் வருவானா வள்ளி? வருவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கக்கா. இல்லை வள்ளி, வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டு வந்திருக்கிறேன். அதனால தான் வள்ளி கேட்குறேன்.
இல்லை இல்லை கௌசியே, அவரு மனுஷன்தான், பயப்படாத.
என்னது பூச்சாண்டியா?
அப்படிலாம் இல்லைங்கய்யா, நீங்கள் கோட் மாதிரி போட்டுக்கிட்டு தலையிலெல்லாம் போட்டுக்கிட்டு வரவும் புள்ள பயந்துருச்சுங்கய்யா, வேற ஒன்றும் இல்லை. இப்படி வந்தால் நமக்கே பயமாக இருக்குது, குழந்தை ஏன் பயப்படாது? அவனை பார்த்தா பூச்சாண்டி மாதிரியே தான் இருக்கான்.
அக்கா கம்முன்னு இருங்கக்கா, எங்கே போனாலும் உங்களுக்கு குசும்பு ஜாஸ்தி.
என்னம்மா ஏதோ ரெண்டு பேரும் ரகசியமா பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைங்கய்யா, வள்ளி கான்ட்ராக்ட்காரங்க வராங்கன்னு சொன்னால் அது நீங்கள் தானோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோங்க ஐயா, வேற ஒன்றும் இல்லை.
அது நானே தான். நீங்கள்லாம் எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களை மாதிரி ஆளுங்களை எத்தனை பேரை பார்த்துருக்குறேன் நான்.
அம்மா போகும்போது எனக்கு சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தரணுமா? இல்லைன்னா நான் கம்முனே இருக்க மாட்டேன், உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
இவ ஒருத்தி கம்முன்னு இருடி, வாங்கி தரேன்.
என்னம்மா குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர்றீங்க?
அப்படி இல்லைங்கய்யா, அவளுக்கு வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவள் புருஷனும் குடிக்காரன், அதனால தாங்க ஐயா ஒருத்தி தான் கூட்டிகிட்டு வரேன். நாங்கள்லாம் யாரும் கூட்டிகிட்டு வரலங்கய்யா.
சரி சரி, வந்து பிள்ளைய பார்க்குறேன்லாம் வேலையை செய்யாமல் ஏமாத்திட்டுலாம் இருக்கக்கூடாது. இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கே வந்து சேருங்க. நான் அட்ரஸ் கொடுத்துட்டு போகிறேன், அந்த ஏரியாவுக்கு வந்துருங்க. ரோடு கான்ட்ராக்ட் தான் பேசியிருக்கு. அந்த ரோட்டில் தான் நீங்கள் ஜல்லி எல்லாம் அள்ளி கொட்டுற மாதிரி இருக்கும். சரியா?
சரிங்க ஐயா, நாங்கள் வந்துடுறோம்.
ஏ பழனி, ஏண்டி வரவங்கிட்ட போகிறவங்கிட்டலாம் என் புருஷன் குடிகாரன்னு சொல்லிட்டு இருக்கிற நீ?
அடியே நீலா, நீ இப்போதான் இந்த குடிகார புருஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு திட்டிகிட்டு இருந்த, உடனே புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறியடி நீ.
அப்படி இல்லடி பழனி, யாரும் அவங்கவுங்க புருஷனை அவங்க தான் திட்டலாம், மற்றவங்க யார் திட்டினாலும் அவங்களுக்கு பிடிக்காது. சரியா? இன்னுமே அப்படிலாம் பேசாத.
அப்படி இல்லைக்கா, என் புருஷனை குடிகாரன்னு நான் சொல்லலாம், இவ எதுக்குக்கா சொல்கிறா?
சரி விடு, இனிமே நான் உன் புருஷனை பற்றியும் சொல்ல மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். உனக்கு தான் நல்லதுக்கு சொன்னேன். உன் பிள்ளை ஏன் கூப்பிட்டு வரேன்னு அந்த ஆளு கேட்டான், அதுக்கு தான் நான் சொன்னேன். உனக்கு இன்னும் இவ்வளோ கோவம் வருது. சரி சரி விடுங்கடி, போய் அவ வீட்டில் கஞ்சி சோறை குடிச்சிட்டு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்கடி போகலாம். அப்புறம் அந்த ஆள் திட்டுவான். அரை மணி நேரத்தில் வர சொல்லியிருக்கான்ல, போய் பார்த்தா தான் என்ன வேலைன்னு தெரியும். வள்ளி சொன்னான்னு கேட்டுக்கிட்டு போகிறோம். இவன் வேற என்னவோ கரெக்டாக வேலை செய்யணுன்றான், எவ்வளோ வேலை வாங்குவானோ தெரியல.
சரிக்கா, எல்லாரும் போயிட்டு அவங்கவுங்க வீட்டில் என்ன தேவையோ எடுத்துக்கிட்டு வரலாம்க்கா.
அம்மா அம்மா, நீங்கள் இன்னைக்கு வேலைக்கு போகலையா? எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம போய் கோழிக்கறி எடுத்து குழம்பு வச்சு வீட்டில் சாப்பிடலாமாம்மா?
எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, இவளுக்கு ஒரு பிரச்சனை. நானே இவ குடிக்கார அப்பனை வச்சுக்கிட்டு எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்குறேன். இவளுக்கு கோழிக்கறி குழம்பு வேணுமா, ஆட்டுக்கறி குழம்பு வேணுமா? நான் போய் சம்பாரிச்சாதான் இவளுக்கு எதையுமே செய்ய முடியும். அதை இவ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா.
அம்மா வாங்க போகலாம், சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஏதாவது சமைச்சு சாப்பிடலாம்.
இல்லடி, போயிட்டு கஞ்சி சாதம் தான் இருக்கும், குடிச்சிட்டு வேலைக்கு போகணும்டி. போகும்போது நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்டி. அப்புறமா இன்னொரு நாள் நம்ம வேலைக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து நம்ம கோழிக்கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்லாம்.
சரிம்மா வாங்க போகலாம், போயிட்டு வரலாம். என்னை கொண்டு போய் இன்னைக்கும் வெயிலில் தான் உட்கார வைப்பீங்க, நான் ரொம்ப கருத்துருவேன். ஐ அம்மா, தண்ணி தண்ணி தண்ணியில் நான் விளையாடட்டுமா? தண்ணி தண்ணி.
அம்முக்குட்டியே, அப்படிலாம் விளையாடக்கூடாது தண்ணியில், அங்கே பக்கத்துலலாம் போகக்கூடாது. நான் இப்போ உங்கள் உட்கார வச்சிருக்கிறல இதே இடத்துல தான் உட்காரணும். பையில் இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், அதை விட்டுட்டு தண்ணி பக்கமே போகக்கூடாது, சரியா?
போங்கம்மா, வீட்லேயும் இருக்க விட மாட்டேங்கிறீங்க, எங்கே கூட்டிகிட்டு வந்தாலும் என்னை விளையாட விட மாட்டேங்கிறீங்க. ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அமைதியாக எப்பவும் இங்கே இரு இங்கே இருன்றீங்க. எந்த பசங்களும் இல்லை, நான் மட்டும் தனியாக எப்படிம்மா உட்காந்துருக்கிறது?
சரி சரி அழுவாதிரி செல்லம், நாளைக்கு வரும்போது நான் என் பேத்தி கூட்டிகிட்டு வரேன் உன் கூட விளையாடுறதுக்கு, சரியா?
சரிங்க ஆயா, நான் அப்பனா உட்காந்துருக்கேன். நாளைக்கு வரும்போது கண்டிப்பாக உங்கள் பேத்தி கூட்டிகிட்டு வரணும், சரிங்களா ஆயா?
அடியே நீலா, இவளை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தானே, எதுக்கு இன்னும் வீட்டில் வச்சிட்டு இருக்கிற? சேர்த்துட்டினா நீயும் நிம்மதியாக இருக்கலாம்ல.
இல்லை கமலாக்கா, இன்னும் 6 மாதம் ஆகணும் அவளுக்கு 5 வருஷம் பிறக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தாங்க அக்கா பள்ளிக்கூடத்தில் சேர்த்திக்குவான்றாங்க. சரின்னு கூட்டிகிட்டு வந்துட்டக்கா. இல்லைன்னா இந்த வருஷமே சேர்த்து விட்ருப்பான் அவளை.
சரி சரி, வந்த வேலையை பார்க்கலாம். எங்கே அந்த கான்ட்ராக்ட்காரனை காணோம்? என்னவோ அப்போவே வந்துடுவான்னா எந்த பக்கம் இருந்து எந்த வேலையை செய்யறதுனே தெரியல. எல்லாம் கீழே ஏரிக்கரைக்குள்ளே செய்ய சொல்கிறானோ இல்லை இந்த பக்கம் தோட்டத்துக்குள்ளே செய்ய சொல்கிறானோ தெரியல. எவ்வளோ வேலை வாங்குறானோ தெரியல போ. கமலாக்கா, இந்த சாந்தி அக்கா எப்போ பார்த்தாலும் ஏன் வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க? அவங்க வருவாங்க, நம்ம கொஞ்ச நேரம் நிற்கலாமே, என்ன ஆயிடும்? இல்லைன்னா உட்காரலாம். அப்படிலாம் இல்லடி வள்ளி, அவ சோம்பேறி. அவள் அப்படிதான் சும்மா வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா அல்ட்டா மட்டும் பண்ணிக்கிறது. ஆனால் ஒரு வேலையும் செய்ய மாட்டாடி. அக்கா என்னை அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, நானும் வேலை செய்வேன். கொஞ்சம் எனக்கு உடம்புக்கு முடியல, அதனால தான் வேலையை நினச்சி கொஞ்சம் பயந்துக்கிறேங்க்கா, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் உட்காரட்டுமா? எங்கேயும் அந்த ஆளை காணோம். அதோ வந்துட்டார் சாந்தி, பாரு உன் பின்னாடி தான் இருக்கிறாரு.
வாங்கம்மா வாங்க. எங்க இன்னும் 2 பேர் கையில வந்து சாப்பாட்டு பை இல்லாம இருக்குது, அப்புறம் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரியா? வந்தால் 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போகணும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, நான் சாப்பாடு எடுத்து வந்திருக்கிறேன். என்னோட சாப்பாடு பழனி பையிலையும் அக்காவோட சாப்பாடு சாந்தி பையிலையும் வச்சுருக்குறோம். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் வேலையை மட்டும் சொல்லுங்கள், என்ன வேலைன்னு நாங்கள் செஞ்சிடுறோங்க ஐயா.
சரி வள்ளி, உன்னை நம்பி தான் நான் வேலை சொல்லிட்டு போகிறேன். நான் வரும்போது எல்லாம் க்ளீனாக இருக்கணும். அப்புறமா அங்கே கிடக்கிறது அப்படியேவும் இங்கே கிடக்கிறது இங்கே இப்படியேவும் இருக்கக்கூடாது, சரியா?
சரிங்க ஐயா, நீங்கள் என்ன வேலை சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கரெக்டாக பண்ணி வைப்போம். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் என்ன வேலைன்னு சொல்லுங்கள்.
பாருங்க, இந்த பக்கம் தோட்டத்து பக்கம் இருக்கிற மண்ணள்ளி ஏரிக்கரையில் கொட்டணும், ஏரிக்கரையில் இருக்கிற மண்ணள்ளி தோட்டத்து பக்கம் கொட்டணும். நான் வரதுக்குள்ள இது ரெண்டையும் மாற்றி கொட்டி வைக்கணும், சரியா? இதுதான் உங்க வேலை.
சரிங்க ஐயா. எதுக்கு கமலாக்கா நீலா சிரிக்கிறீங்க? கம்முன்னு இருங்க. ஒன்றும் இல்லடி வள்ளி, இவன் என்னடி சந்தான காமெடி மாதிரி இந்த பருத்தி மூட்டையை எடுத்து அந்த குடோனில் வை, அந்த பருத்தி மூட்டையை எடுத்து இந்த குடோனில் வைங்கிற மாதிரி இந்த மண் எடுத்து அந்த பக்கம் கொட்டு, அந்த மண் எடுத்து இந்த பக்கம் கொட்டுன்ட்டு போகிறான். அதை நினைச்சாலே ஒரே சிரிப்பு சிரிப்பாக வருதுடி. அக்கா கம்முன்னு இருங்கக்கா, நம்ம போய் வேலை செய்யலாம். பெரிய வேலையாக இருக்கும் போல இருக்குது, எனக்கு நினைச்சாலே பயமாக இருக்கு. இவ ஒருத்தி எதையுமே புரிஞ்சிக்கிறது இல்லை. அவன் சின்ன வேலையை சொல்லிட்டு போனான், இதில் வேலையே செய்ய தேவையில்லை, நம்ம வாக்கில் உட்காந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அக்கா எனக்கு பயமாக இருக்குன்னுட்டு இருக்கிறா.
ஆமாக்கா, நம்ம எல்லாம் கூட இறக்கி வச்சுட்டு அப்படியே மரத்தடியில் உட்காந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவன் வரும்போது அள்ளி கொட்டிட்டான்னு காமிச்சிடலாக்கா.
இல்லை நீலா, மாட்டிக்கும். கொஞ்சமாவது மண்ணை பறிச்சாவது வைக்கணும். நம்ம கூடையில் மண் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி வைக்கணும். அப்போ தான் நம்ம வேலை செஞ்ச மாதிரியாவது தெரியும். அதுவும் கரெக்டு தான் பழனி. கூடையெல்லாம் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண் அள்ளி போட்டுட்டு அப்படியே சும்மா பறித்து மட்டும் விடுங்க அந்தந்த பக்கம். அப்புறமா நம்ம அமைதியாக உட்காந்துக்கலாம், சரியா? அக்கா அப்படின்னா நம்ம வேலை செய்ய தேவையில்லையா? சும்மா மண்ணை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி வச்சா போதுமா? அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துக்கலாமா? ஆமாண்டி சாந்தி, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ பையன் வச்சுட்டு கூடையும் இறக்கி வச்சுட்டு அப்படியே உட்காந்துரு. இல்லைன்னா நீலாவோட பாப்பா கிட்ட போய் விளையாடு, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ ஒன்றும் பயப்படாத. சரிக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரியே வேலை சொன்னா டெய்லி வரலாக்கா. ம்.
பாப்பா நம்ம விளையாடலாமா ரெண்டு பேரும்? உனக்கு அஞ்சாங்கல்ல விளையாட சொல்லி தரட்டுமா?
ஐயா நீங்கள் என் கூட விளையாட வரீங்களா? ஐயோ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அஞ்சாங்கலெல்லாம் வேணாம், தண்ணியில் காலாட்டிக்கிட்டு உட்காரலாம் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்கள் அம்மா திட்டுவா, அதெல்லாம் வேணாம், நம்ம இங்கேயே உட்காந்து விளையாடலாம். தண்ணி பக்கம்லாம் போகக்கூடாது, தப்பு. சரியா? அங்கே பாருடி, அவளை எவ்வளோ சந்தோஷமாக போய் பாப்பாவோட விளையாடுறா. இவளை மாதிரி ஒரு சோம்பேறியை நான் பார்த்ததே இல்லடி. சரிக்கா, எனக்கு ரொம்ப நேரமாக கை வலிக்குது. நம்மளும் இறக்கி வச்சுட்டு சும்மா அப்படியே மண்வெட்டி எடுத்து பறித்து மட்டும் விடலாம்க்கா, ஓகேவா? சரி சரி வாங்க, நம்ம எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாவது வேலை செய்கிற மாதிரி நடிக்கலாம்.
அப்பா கையெல்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காரலாம். நம்ம பாப்பாவை தான் சாந்தி அக்கா பார்த்துக்கிறாங்க, நம்ம கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
அடியே பழனி, எது கையை நீட்டிகிட்டே இருக்கிற? இவ்வளோ நேரம் தானே பேசுகிற, மேலே தூக்கி வச்சிட்டு இருந்தேன், கை வலிக்கலையா நீட்டிகிட்டே கிடக்குற? அப்படிலாம் இல்லைக்கா, கை மேலே தூக்கி வச்சிருந்தது வலிக்குது. இப்படி கீழே விட விட இப்படி நீட்டி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குதுக்கா, அதனால தான். சரி சரி, ஏதோ ஒன்று பண்ணு, போய் ஏதாவது ஒரு அங்கே இருக்கிற முள்ளோ கல்லோ எடுத்து எதையாவது ஒன்று பண்ணிட்டுரு. சரிக்கா, ஓகே, நான் போகிறேன் அப்படியே அந்த பக்கம். ஏய் நீலா, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஒரு காலை மேலே வச்சு ஏரிக்கரையை பார்த்துட்டு கிடக்குற?
இல்லைக்கா, மண் அள்ளுறத எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த பைத்தியக்காரன் தான் இந்த மண் அள்ளி அந்த மண்ணை கொட்டுங்க, அந்த மண் அள்ளி இந்த மண்ணில் கொட்டுங்கன்ட்டு போயிட்டான். நீ ஏன் ஏக்கா வேலை செய்யின்னு சொல்கிற? என்னக்கா வேலை செய்ய சொல்கிறது? அங்கேயே க்ளீனாக தான் இருக்குது. அதை அள்ளி இதில் கொட்டுறது, இதில் அள்ளி அதில் கொட்டுறது, என்னக்கா வேலை? கம்மன் நின்றுட்டு காற்று வாங்குக்கா. ஏரியில் மீன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
அக்கா வந்தம்மா, நோகாமல் வேலை செஞ்சோம்மா, சம்பளத்தை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணுங்க. அதை விட்டுட்டு நீ என்னடான்னா அந்த வேலை செய் இந்த வேலை செய்யணும், அவன் சொல்லிட்டு போன வேலைக்கே இங்கே வேலை இல்லையா? நீங்கள் என்னத்தக்கா மண் அள்ளிட்டு இருக்கிறீங்க? கமலாம்மா என்னமோ குமிஞ்சிட்டு அள்ளிட்டு இருக்காங்க, சாந்தி என்னமோ படுத்துக்கிட்டு எதுவும் அள்ளுற மாதிரியே அள்ளிட்டு இருக்கிறா. என்னதான் அள்ளுறீங்களோ அள்ளுங்க அள்ளுங்க சீக்கிரமா. நாங்கள் மீன் இருந்ததுன்னா மீன் பிடிக்கிறோம், பிடிச்சிட்டு நாம நல்லா குழம்பு வச்சு நைட்டுக்கு சாப்பிடுவோம்.
ஐயா மீன் பிடிக்கலாமா? ஐ தண்ணியில் போய் மீன் பிடிக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஐயய்ய, இவ ஒருத்தி என்ன நீலா பிள்ளைய வளர்த்தி வச்சிருக்கிற? ஆ உன்னா தண்ணிக்கு போறேன் தண்ணிக்கு போறேன்னுக்கிட்டே இருக்கிற. கம்முனு போய் உக்காரு போடி.
அவ அப்படிதாக்கா, தண்ணின்னு பார்த்தா விளையாட ஆரம்பிச்சிருவா. நானே மிரட்டிட்டு தாக்கா இருப்பேன். பயமா இருக்கும், வீட்டில் தொட்டியில் ஏதாவது விழுந்துருவாளோ. எப்போ பாரு தண்ணி தண்ணின்னா ரொம்ப உசுரா இருக்கிறாக்கா அவ.
கமலாம்மா என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்? அந்த அப்பவே குமிஞ்சிட்டே கிடக்குறீங்க, மண்ணை சும்மா அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு. ஒன்றும் இல்லடி, என்ன மண் அள்ளி என்னத்தை எந்த பக்கம் போடுறது, என்ன வேலை கொடுத்துட்டு போயிருப்பான், சும்மா ஆக்ஷனாவது பண்ணிட்டு இருக்கிறேன்டி. ஏண்டி நீங்கள் வேற பாரு, அவ பழனி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு யார் பேசுறது கண்டுக்காம ஏதோ படுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிற. கம்முன்னு வேலை செய்யுங்களேடி, பசி டைம் ஆயிடுது, அப்புறம் அவன் ஏது வந்துட போகிறான். வேலை செய்கிற மாதிரினாவது நடிங்கடி. ஒன்றும் இல்லைக்கா, வேலை செய்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு நம்ம ஊரில் நடந்ததை பற்றி யோசிச்சிட்டு இருக்கிறேங்க.
அப்படி என்னடி நடந்தது? ஒன்றும் இல்லைக்கா, நைட்டு குடுகுடுப்புக்காரன் வந்து நம்ம ஊரெல்லாம் வெளிச்சமாக போகுது, நம்ம ஊரெல்லாம் வெளிச்சமாக போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தான். ஒரு வேளை நம்ம ஓட்டு வீடெல்லாம் மாடி வீடாகி அப்படியே பளிச்சுன்னு இருக்குமான்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன்க்கா. நீ கனவுலே வாழுடி. ஏண்டி இவ ஒருத்தி இங்கே அவ அந்த ஓட்டை மாத்துறதுக்கே வழி இல்லாமல் இருக்கிறா. இன்னும் நம்ம ஓட்டு வீடு மாடி வீடு ஆக போகுது. சரி சரி, டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாரும் போய் சாப்பிடலாமாக்கா? பசிக்குதுக்கா, ரொம்ப நேரமாக வேலை செய்கிற மாதிரி நடிச்சு நடிச்சே பசிக்குதுக்கா. வேலை கூட செஞ்சிடலாம் போல இருக்கு, நடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா. சரி சரி சாப்பிட்லாம். இங்கே எங்கேயாவது நல்ல இடமா எடுக்குமாடி சாப்பிட்றதுக்கு? அக்கா அங்கே ஒரு வாழைத்தோப்பு பக்கத்தில் இருக்குங்க, நல்லா இருக்கும். அங்கே போய் சாப்பிடுவோமா? சாப்பிட்டு கரெக்டாக 3 மணிக்கு இங்கே வந்துடலாம். வந்துட்டு இங்கே உட்காந்தோமா அவன் வரதுக்கும் நம்ம வரதுக்கும் சரியாக போயிடும். அது வரைக்கும் யாரும் வரமாட்டாங்கக்கா. இங்கே வந்து இந்த ரோடு போடுறதுனால எந்த பக்கமும் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளை தவிர வேறு யாரும் வரமாட்டாங்க. அதனால பயப்படாமல் நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாக்கா.
ஐ சாப்பிட போகிறோமா? சாப்பாடு சாப்பாடு, ஐ ஐ ஐ சாப்பிடலாம், வாங்க போகலாம். அம்மா சாப்பிடலாமா? என்ன சாப்பாடுமா கொண்டு வந்தேன்?
நான் கம்மஞ்சோறு கருவாட்டு குழம்பு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாவா? உனக்கு பிடிச்சது தான்.
அம்மா எனக்கு நெல்லி சோறு தானம்மா வேணும்னு சொன்னேன், நீ ஏம்மா கம்மஞ்சோறு கொண்டு வந்திருக்க?
அடியே அம்மோ, நான் நெல்லி சோறு கொண்டு வந்திருக்கேன், நீ சாப்பிடு.
சரிங்க ஐயா, நான் சாப்பிட்றேன்.
சரி சரி, எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு டைம் ஆகிட போகுது, அப்புறம் 3 மணிக்குள்ளே போய் அங்கே உட்காந்துடணும் எல்லாரும், சரியா? ஆ சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், சாப்பிடுங்க.
அம்மா நெல்லி சோறும் கருவாட்டு குழம்பும் தாம்மா நல்லா இருக்கு. நீ கம்மஞ்சோறு ஆயாக்கிட்டே கொடுத்துரு, நான் நெல்லி சோறே சாப்பிட்டுக்கிறேன்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கம்மஞ்சோறும் கருவாட்டு குழம்பும் தாண்டி காம்பினேஷன். நீ என்னடி நெல்லி சோறுக்கு போயிட்ட? சரி சரி, நீ சாப்பிடு, நான் ஒரு ஆப்ப கம்மஞ்சோரை அந்த ஆயா கொடுத்துட்டு வந்துடுறேன். வள்ளியக்கா, நீங்கள் கம்மஞ்சோறு ஒரு ஆப்ப எடுத்துக்கோங்க. ஆ?
சரி சரிம்மா, நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. கமலாக்கா எங்கே போயிட்டுருக்குறீங்க? இல்லடி, வாழைத்தோப்பு பார்க்கவே அழகாக இருக்குது, உள்ளே போனால் வாழைப்பழம் ஏதாவது இருந்தால் திருடிட்டு வரலான்னு தான்டி. அக்கா வேண்டாக்கா, வாழைத்தோப்புக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்க நம்மளை திட்டுவாங்க, அப்புறம் இன்னொரு நாளைக்கு நம்ம அங்கே வந்து சாப்பிட முடியாது. எதையுமே திருடி திங்கிறதுல தனி ருசி இருக்குதுடி. ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, உனக்கு தெரியுமா? என்ன பாட்டுக்கா? அதுவா, திருடி தின்ன ருசி அதிகம் தெரியாத உனக்கு, உன்னை பெத்தவளை பார்த்தா.
அக்கா தப்பு தப்பா பாடாதீங்கக்கா, வாங்கக்கா போகலாம். சாப்பிட்டாச்சு இல்லை, டைம் ஆயிடுச்சு, அவன் வந்துட போறான். சிரிப்பு சிரிப்பா எனக்கு வருது.
ஐயோ நீலா, எனக்கும் இந்த அக்கா பண்ணுறதை பார்த்தா சிரிப்பு வருது. வாக்கா போகலான்னா திருடி தின்னா ருசி அதிகமாக தெரியாதா உனக்காவான். பாத்தியா என்ன வேலை பண்ணுதுன்னு வயசான காலத்தில். ஏய் என்னடி வயசாயிடுச்சு, இந்த காலத்தில் தாண்டி சந்தோஷமாக இருக்கணும், நல்லா பாட்டு பாடணும், ஹாப்பியாக இருக்கணும், நல்லா என்ன கிடைக்குதோ சாப்பிட்ணும். அதெல்லாம் வெக்கமானாலும் பார்க்கக்கூடாது, போய் திருடிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி சரி வாங்க, நாளைக்கு வந்து திருடி திம்போம், இப்போ போகலாம்.
என்ன வள்ளி, ஏதோ 3 மணிக்கு வந்துடுவாருன்னு இன்னும் காணோம். நம்ம போகலாமா இல்லை அந்த ஆள் வருவானா? வெயிட் பண்ணலாமா? அக்கா வெயிட் பண்ணலாங்க, அந்த ஆள் வந்தோட்டி போகலாம். அப்புறம் என்ன காசு கொடுக்காம போயிட போகிறான்.
ஆமாம் ஆமாம், வெயிட் பண்ணுங்க. காசு கொடுத்தா தான் எங்கள் அம்மா போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க. அப்போ தான் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும். சரியா?
ஏண்டி நீலா, உன் பிள்ளைக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுறி, காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்குது, வாங்கி தர மாட்டேங்கிற.
இப்போ போகும்போது வாங்கி தரேங்கா, வரும்போதே வாங்கி கொடுத்துட்டா மறுபடியும் போகும்போதும் கேட்பாக்கா, அதனால தான்.
சரி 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 விடுங்கடி, பாவம் அவளும் என்ன பண்ணுவா, புருஷன் சரியில்லை, அவளே உழைக்கிறா. ஏதோ ஒரு டைம் மட்டும்தான் வாங்கி தர முடியும். 2 டைமும் வாங்கி தந்தா அவள் என்னடி பண்ணுவா? சாப்பாட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுவா? சம்பாதிக்கிற காசு ஐஸ்கிரீம் வாங்கிட்டா.
ம் ஆமாம் ஆமாம்.
இங்கடி பின்னாடி இருந்து குரல் கேட்குது, சோம்பேறியோட குரல்.
அக்கா என்னை சோம்பேறி சோம்பேறின்னு சொல்லாதக்கா. என்னை விட சோம்பேறிங்களாம் நிறைய நம்ம ஊருக்குள்ள இருக்குதுங்கக்கா. எந்திரிக்குதுங்க, திங்குதுங்க, படுக்குதுங்க, தூங்குதுங்க. அதுங்களை விடவாக்கா நான் சோம்பேறி? வேலையே செய்யலனாலும் வேலைக்கு வரேன்னு உங்களோட வரலக்கா. அதை நினச்சி பெருமைப்படுங்கக்கா.
இப்படி ஒரு டைலாக் நான் கேள்விப்பட்டதே இல்லைக்கா. சரி சரி இருங்கடி, அந்த ஆள் வரான் போல இருக்குது, வரட்டும் பேசிட்டு நம்ம போகலாம்.
என்ன எல்லாம் ரெடியாக பேஷனை தூக்கிட்டு நிற்கிறீங்க போல இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆமாங்க ஐயா, எவ்வளோ வேலை பார்த்துருக்குறோங்க பாருங்க. யாரும் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்க மாட்டாங்க.
பரவாயில்ல, நல்லதாக வேலை பார்த்துருக்கீங்க. நாளைக்கு ஜல்லி ரோட்டில் வேலை, காலையிலே அங்கே தான் சொல்லலான்னு நினச்சேன். சரி மறுபடியும் இங்கே வர சொல்லிட்டேன் உங்களை. நாளைக்கு வந்து அந்த வேலையை முடிச்சு கொடுக்குறீங்களா?
சரிங்க ஐயா, முடிச்சு கொடுக்குறோம்.
சரி சரி, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எல்லாம் அமௌண்ட் வந்துடும். நாங்கள் கவர்மெண்ட் மாதிரிலாம் மாதம் ஒரு டைம் அப்படிலாம் போட மாட்டோம். நாங்கள் அன்னன்னைக்கே போட்டுருவோம். ஈவினிங்கே காசு வந்துடும், எடுத்துக்கோங்க. சரியா? சரி, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏய் என்னடி தனியார் கான்ட்ராக்டு, கவர்மெண்ட்டோடவே வேலை மோசமாக செய்ய சொல்கிறானுங்க. இது மாதிரி கான்ட்ராக்ட்காரன் இருந்தால் கம்பெனி திவால் ஆகிட்டு போயிடும்டி.
அக்கா நமக்கு என்னக்கா, அந்த பைத்தியக்காரன் இன்னைக்கு இங்கே இருக்கிற மண்ணை அங்கே அள்ளி கொட்ட சொன்னா, அங்கே இருக்கிற மண்ணை இங்கே அள்ளி கொட்ட சொன்னா, அதே மாதிரி நாளைக்கு அங்கே இருக்கிற ஜல்லி இங்கேயும், இங்கே இருக்கிற ஜல்லி அங்கேயும் போட சொல்லுவான். நம்ம வாக்கில் ஈஸியாக செஞ்சுட்டு போகலாங்க. எதுக்கா ஃபீல் பண்ணுறீங்க?
சரி சரி, அதுவும் கரெக்டு தான். வாங்க போகலாம், நாளைக்கு வந்து பேசிக்கலாம்.
அம்மா எனக்கு போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், மறந்துடக்கூடாதும்மா.
சரிடி போலாண்டி வாடி.
ஏ பழனி, உன் பேசணும், நீலாவோட பையன் அங்கே இருக்குது, எடுத்துகிட்டு வாங்க போகலாம். நாளைக்கு வரலாம். நிறைய கதை பேசலாம்னு நினச்சேன், இன்னைக்கு டைமே பத்தலை. போகலாம் வாங்க. நாம் செஞ்ச வேலைக்கு இவளுக்கு டைம் பத்தலையா? அட போங்கடி, நாளைக்கு பேசிக்கலாம். சரிக்கா, இதே மாதிரியே வேலை இருந்தால் நல்லா இருக்குங்க. வாங்க போகலாம்.